அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே தெரியும், சமூக வலைதளங்களில் ஒரு விஷயம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. த்ரிஷா, கூவத்தூர், எடப்பாடி பழனிசாமி, இந்த வெங்கடாச்சலம், ஏவி ராஜ் அப்படின்ற பேர் வந்து தொடர்ச்சியாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும். அதில் சில பேர் வந்து வன்மங்களை வந்து கக்கி வச்சுருக்காங்க. அதுவும் குறிப்பாக நமக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு நமக்கு வந்து ஒரு கூச்சம் இருக்குது, ஐயரவாக படுறோம். ஏன்னா நம்ம பல நாட்களாக பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய ஒரு பொது புத்தி என்ன இருக்குன்னா, சினிமாக்காரங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது, சினிமாக்காரங்கன்னா அவங்க என்ன வேணாலும் நம்ம பேசலாம். மூணாவது, சினிமாக்காரங்க நம்ம பேசணும்னா நமக்கு நல்ல ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். இந்த கண்ணோட்டத்தில் சினிமாக்காரங்களை தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் பண்ணுறது, அவங்கள வந்து கிண்டல் பண்ணி பேசுகிறது, அவங்களுடைய தொழிலை பற்றி கிண்டல் பண்ணி பேசுகிறது, குடும்பத்தை தப்ப தப்பாக பேசுகிறது, அவங்க உறவு முறை தப்பாக பேசுறதுன்னு சொல்லி பல பேர் வந்து பல விஷயங்களை பேசுவாங்க. அப்படி இந்த ஏவி ராஜிங்கிற ஒரு கிறுக்கு பையன், அதாவது அவன் ஒரு கிறுக்கன், அந்த கிறுக்கை நாற்பது லட்ச ரூபா எதுக்காண்டி கொடுத்துருக்காங்கன்னா என்னமோ சமூக சேவை பண்ணுறதற்கோ இல்லை மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கோ ஒன்றும் கொடுக்கல. அவன் வந்து அவன் வந்து லஞ்சம் கொடுத்துருக்கான். அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அப்போ அவன் வெங்கடாச்சலம்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு. இவன் ஒரு கிறுக்கன், அவன் ஒரு மடையன். நாற்பது லட்சம் திரும்ப கேட்டிருக்கான், கொடுக்க மாட்டேன்னு உடனே எடப்பாடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுவும் எடுபடலை, உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இதான் நடந்துச்சு. இப்போ உடனே இன்னமும் சமூக நீதி காக்க போகிற மாதிரியே மக்களுக்கு போ ஏதோ ஒரு கருத்து சொல்கிற போகிற மாதிரி கோர்த்து என்ன பண்ணாங்க தெரியுமா, அது பண்ண இதை பண்ணாங்கன்னு சொல்லி போட்டு கர்மம் பிடிச்சவனா என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். சொல்லக்கூடிய பரதேசி போகிற பக்கம் த்ரிஷா பற்றி இழுத்து விட்டு போயிட்டான்.
கூவத்தூரில் த்ரிஷா தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ த்ரிஷா எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க. பாவம், கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து த்ரிஷா கேட்டார். பாவம், எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
அது பேசுறது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கதை பேசுனதோடு இல்லாமல் அது பேர் தப்பாக பேச த்ரிஷா மாதிரி தான் நான் சொன்னேன், ஆனால் இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இன்று நடந்தது என்னவென்று வந்து சரியாக சொல்லணும்னாக்க, நான் கூவத்தூருக்கு போயிருந்தேன். அங்கே நடந்த சம்பவத்தில் சொன்ன ஒரு இந்த வெங்கடாஜலம் எம்எல்ஏ என்ன சொன்னார்னா, த்ரிஷா மாதிரி அழகான பொண்ணு வேணும் தான் சொன்னாரே ஒழிய இந்த மாதிரி வந்து நான் த்ரிஷாங்கிற சப்ஜெக்ட் நான் பேசலை, இதை திரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து
அதில் ஒரு மனசு ஆறுதலும் கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதை நெறியாளர் ஒருத்தன் கேள்வி கேட்க மானம் கெட்டவன் கேள்வி கேட்குறான்.
த்ரிஷா நானா கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டேன். நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்லை, இதுக்கு ஏதாவது ஏதாவது ஏதாவது
த்ரிஷா வந்தாங்களா எப்படி கேள்வி? த்ரிஷா வந்தாங்களா? வன்மங்கள். இன்னொரு வன்மம் ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் இருக்கார். உண்மையிலே அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் குழந்தை இருக்கும், இல்லை ஒரு குழந்தை இருக்கும். இந்த பிஸ்பின்னு ஒருத்தர், நம்ம நம்மளுடைய அப்பா வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் அவரை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடிய மனநிலை இருக்குன்னு சொல்ல போனால், அவன் இவன் அப்படின்னு பேசுகிற நிலைமையில நான் என் மண்டக்குள்ள அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி பேசக்கூடாது, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேச நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா, அவர் தப் ஒரு அந்த யூடியூப்பில் நம்ம வீடியோ போடும்போது தம்ப்நெயில் ஒன்று வைப்போம், ஒவ்வொருத்தவங்க வைப்பாங்க. அப்படி தம்ப்நெயில் ஒன்று வச்சுருக்கார், த்ரிஷாவுக்கு இருபத்தஞ்சி லட்சம் அப்படின்னு. இது எவ்வளோ வன்ம ஒரு வன்மமான பதிவு பார்த்துக்கோங்க. ஏன்னா பேசக்கூடியவன் ஒரு அறபோதவன், பேசக்கூடியவன் அவனுக்கு எதையாவது ஒரு கண்டென்ட் ஆகணுக்காண்டி ஏதோ ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிட்டான். என்ன விசாரிக்க வேண்டாமா? உன் குடும்ப பொண்ணு யாராவது அப்படி யாருமே பேசக்கூடாது, யாருமே இப்படி சொல்லக்கூடாது. நம்ம வந்து உங்க தெரிஞ்சவங்க குடும்ப பொண்ணு யாராவது ஒருத்தங்க இப்படி பேசினா இப்படி தான் பே ப தலைப்பச்சு போடுவாங்களா? எல்லாரும் பேசியிருக்காங்க, மனசாட்சியே இல்லாமல். த்ரிஷாக்கு இருபத்தஞ்சு லட்சமா என்னது இது? அவன் பேசினவனே ம மறுப்பு தெரிவிச்சிட்டேன்னா அப்படி சொன்ன தப்பான்னு எடுத்துக்கிட்டாங்க, நான் தவ தவறாக சொல்லிட்டேன், த்ரிஷா மாதிரி தான் கேட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் அவர் வந்து. அந்த அப்படி பேசினதை என்னன்னே தெரியாது. அந்த பிஸ்மி பேசுகிற ஒரு வார்த்தை சொல்கிறா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைசி முடிக்கும் போது ஏ கர்மம் பிடிச்சோம்னா அவங்க அவங்களாம் சாமி வேற கும்பிட்றது கடையில் வந்து சொல்கிறாரு. மௌனம் சம்மதத்திற்கான அறிகுறி, அதே மாதிரி மௌனம் கோழைக்கான அறிகுறின்னு சொல்லுவாங்க. இதை த்ரிஷாருக்கு எந்த நிலைப்பாடு இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணுங்க. இதெல்லாம் இவன் எப்படி சொல்கிறதுனா, இவனை எதை வச்சு அடிக்க நமக்கு தெரிய மாட்டேங்கி. யூஸ் பிச்சைக்காண்டி, ஆ கண்டென்ட் பிச்சைக்காண்டி என்னெல்லாம் பேசுகிறான் பாருங்க. அதுவும் விஜய் அவர்கள் ஏன் கேட்கவில்லைன்னு கேட்குறாரு. அட மானங்கட்ட பிஸ்மி அவர்களை விஜய் அவர்களை கேட்கறதுக்கு முன்ன கூட்டி இந்த க இந்த திரைத்துறையில் உச்சபட்சமாக இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் மாதத்துக்கு நான்கு திரைப்படம் எடுத்துகிட்டு இருக்காரு. விஜய் அரசியல் வர்றதுக்கு முன்ன கூட்டி அரசியல்வாதி ஆகி, சட்டமன்ற உறுப்பினர் ஆகி, அமைச்சராகி, இன்று துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு காத்திருக்கக்கூடிய சின்னவர் உதயநிதி ஸ்டாலினை பற்றி கேள்வி கேட்பார் இவர். கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் அவர்கள் வந்து அவ்வளோதான், கட்சி பேரை சொல்லியிருக்கார், அவ்வளோதான். இன்னும் அரசியலுக்கு வரல அவர் வந்து. ஆனால் விஜய் அவர்கள் இதை பற்றி பேச மாட்டேங்காரு. உதயநிதி ஸ்டாலினை பற்றி கேட்க வேண்டியதானே, வாய் வலிக்கோ? உதயநிதி ஸ்டாலின் ஏன் இப்படி கேட்க மாட்டேங்குன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே? இல்லை இன்றைக்கி ஏழாம் ஆண்டு கட்சி தொடங்கி கமல் கமலஹாசனை பற்றி போகிற போக்கில் அடிக்கக்கூடிய பிஸ்மி அவர்கள் போகிற போக்கில் கமலஹாசன் கேட்டிருக்கணும், திரைத்துலேருந்து வந்த அவருங்க அப்படி போகிற போக்கில் அடிக்கிறவர் இந்த தமிழில் கமலஹாசனையும் போட்டிருக்க வேண்டியதானே, கேட்க போட மாட்டேங்க. வியூஸ் பிச்சை. த்ரிஷாக்கு இருபத்தஞ்சு லட்சம், வாயை மூடும் விஜய், மௌனிக்கும் விஜய், இந்த மாதிரி தலைப்பு போட்டோம்னா வந்து எல்லாரும் வந்து நின்று பேசி பார்த்துட்டு போவாங்க. என்ன என்ன பேசி என்ன பேசி பார்க்குறதுக்குன்ட்டு. ஒரு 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 குடும்பத்தில் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது.
எங்கேருந்தும் வந்துடலை. போகிற போக்கில் கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நடிகை, அது உச்சபட்சத்தில் இப்போ இருக்கிறாங்க. நைன்டி கிட்ஸுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நடிகை அவங்க வந்து இப்போவும் த்ரிஷாவை யாரும் மறக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நடிகை ஒரு கெட்ட பேர் கூட இன்னும் நடிகை கிடையாது. இருபது வருஷமாக திரைத்துறையில் இருந்தாலுமே நம்மளாம் ஒரு சின்ன வயசுலேயே பார்த்துட்டு அவங்கள வந்து கில்லி படம் பார்க்கும்போது நமக்கு நினைவு இருக்குது, கில்லி படத்தில் அவங்க பார்த்தோம் அப்படி நம்ம பார்த்த ஞாபகம் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது எந்த ஒரு இத்தனை வருஷம் சினிமாவில் இருக்கும்போது ஒரு கெட்ட பேரோ எதுவுமே சம்பாதிக்காத ஒருத்தங்க அப்படி தமிழ் சினிமாவில் அவ்வளோ நீட்டாக நடிச்சிட்டு போகக்கூடியவங்க, பெண்களை அதிகமாக பிடிக்கக்கூடியவங்க த்ரிஷா இருப்பாங்க. பெண்களே த்ரிஷாவுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட நடிகை அவங்க வந்து. அப்போ அவங்கள போகிற போக்கில் ஒரு கபோதி பையன் ஒரு வார்த்தையை சொல்லி விட்டு போயிட்டான். அந்த கபோதிக்கு தான் அறிவு கிடையாது. போகிற போக்கில் சொல்லி போட்டான்னு சொல்ல போனால் அவர் சொன்ன மாதிரியே த்ரிஷாங்கிற த்ரிஷாங்க மாதிரிங்கிற பேரை தான் த்ரிஷா சொல்லி போட்டார். ஏதோ கண்டென்ட் ஆகுதுன்னு நினச்சி சொல்லி விட்டு போயிட்டார் போல இருக்கு. தரக்குறை வார்த்தையை விட்டுட்டு போயிட்டார். ஆனால் அவனுக்கு தான் மூளை இல்லை. வீடியோ பேசக்கூடியவங்க, இந்த யூடியூப்பில் பிக்சருக்கு வியூஸ் பிக்சர் எடுக்கக்கூடியவங்க, மானம் கட்டவங்க, உன் குடும்பத்தில் உன் வீட்டில் உன் தெரிஞ்சவங்க உன் சொந்தக்காரங்களுக்கு இப்படி வந்தால் பார்த்துட்டு இருப்பாங்களா? இதே மாதிரி பேசினா த்ரிஷாயின் உடனே பதில் சொல்லவில்லை. அந்த அவர் பேர் மனுஷனுக்கான பொங்கல் த்ரிஷா அவர்கள் இதற்கேன்னு உடனே பதில் சொல்லவில்லை. ஆ உடனே பதில் சொல்லிடணும். அங்கே அங்கே ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க அவங்க, அவங்க விஷயம் இருந்திருக்கும், அவங்க தகவல் லேட்டாக தெரிஞ்சிருக்கலாம். வந்த உடனே தகவல் தெரிஞ்ச உடனே உடனே இப்போ ட்வீட் போடுறாங்க, இது ரொம்ப மோசமான விஷயம், தரக்குறைவாக இருக்குது, சட்டப்படி நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி பதிவு விடுறாங்க. நான் எ அதெல்லாம் கிடையாது, எனக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு. த்ரிஷா வந்து எதுவும் பேசலைங்க, மௌன சம்மதத்துக்கான அறிகுறிங்க அப்படின்னு இப்படி எடுத்துக்கிடுவாங்க. அது ஒரு கோழைத்தனங்க. என்னங்கடா இதெல்லாம் வந்து. ஆ இன்னொரு பக்கத்து இன்னொரு பொம்பளையாள், இன்னொரு பொம்பளை
அவர்களுடைய உடல் தேவையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைவு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தா விபச்சாரம் செய்து முதலமைச்சராக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
பொம்பளையாள் அந்த பொம்பளையாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ஆபாசம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. இது இது இத்தனைக்கு ஒரு பெண் பார்த்துக்கோங்க, ஒரு பெண் உட்காந்துக்கிட்டு ஒரு இணையதளத்தில் நமக்கு நே நமக்கு கிட்ட வந்து வைக்க மைக்க நீட்டிட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம் நினச்சிக்கிட்டு அந்த ஒரு அறவேக்கடை உட்காந்து பேசிக்கிட்டு இந்த அறவேக்கடை இந்த கபோதி பையன் உட்காந்து விண்டரி எடுத்துகிட்டு இருக்கான். இந்த கபோதி பையன் பேசக்கூடியவங்க அது அது பேசுகிற பொம்பளையாச்சு தெளிவாக சொல், ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு, அவன் நடிகைன்ட்டு போகிறான். வீட்டு அட்ரஸ் எல்லாம் சேர்த்து கொடுங்கடா, மானம் கட்டுவீங்களா, ஏன்டா இந்த பிழை பிழைக்கிறீங்க? ஒரு நடிகையை ஒருத்தன் வந்து பொது வெளியில் ஒருத்தன் தப்பாக பேசிட்டு போகிறான், தப்பாக பேச தாண்டி ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிட்டான் அவன் வந்து, அதுக்கு மன்னிப்பு ரெண்டாவது விஷயம். ஆனால் அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு த்ரிஷா அவர்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இல்லை பத்து பேர் பத்து விஷயங்களை பேசிட்டு போவான். அந்த நடிகை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோட்டலில் இருந்தாங்கங்க அப்படிம்பா, இன்னொருத்தர் வந்து அந்த ஹீரோ வெளிநாட்டில் அந்த பொண்ணு கூட இருந்தாங்கங்க அப்படிம்பா. பாரதேசி பையன் அவனுக்கு கிஸ் கிஸ் பேசுறது அவனுக்கு யார் அந்த பிஸ்மி மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த மூணு மூணு புரோக்கர் உட்காந்துருப்பாங்களே வலைப்பேச்சுன்னு சொல்லிக்கிட்டு அந்தனே இந்த மூணு உட்காந்துருப்பாங்களே புரோக்கர் பசங்க, இந்த மூணு பேர் உட்காந்த மணிக்கு உட்காந்து கிசு கிசு பேசுறது, யார் வீட்டில் யார் இருக்கா, என்ன வீட்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கக்கூடிய மண் மணலில் இருக்கக்கூடிய புரோக்கர் பசங்களுக்கு இந்த வேலை இருக்கும். எல்லாருக்கும் இதே வேலையை இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆ புரோக்கர் பையங்க ஒரு விஷயம் வந்துடக்கூடாது, ஒரு பெண்ணை பற்றி விஷயம் வந்துடக்கூடாது. எத்தனை பெரிய த தமிழ் சம சினிமாவில் எவ்வளோ படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பெரிய பேர் புகழோடு இருக்காங்க. இப்போவும் வந்து பேர் புகழ் இன்னும் போகாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த த்ரிஷா அவர்களை கொஞ்சம் கூட ஒருத்தன் மனசாட்சியெலாம் பேசிட்டு போயிட்டான். அதை நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? சோறு திங்கிறோம்லா, சோறு திங்கிறோம்ல, உப்பு போட்டு திங்கிறோம்ல, சாமி கும்பிட்றோம், தொலை போகிறோம், ஜீசஸை கும்பிட போகிறோம், எல்லாம் செய்கிறோம்ல. இப்படி ஒருத்தன் பேசுகிறான்னா உண்மைத்தன்மை என்ன கொஞ்சம் பார்த்து போடுவேன். ஈன பிழைப்பு இது வந்து மானங்கட்ட ஈன பிழைப்பு. இந்த ஈன பிழைப்பு பிழைக்கிறதுக்கு வேறு வேலை பார்த்துட்டு போயிடலாம். அதையும் வச்சு ஒருத்தன் ட்ரோல் பண்ணுறான் பாருங்க, என் கனவு கண்ணி இருபத்தஞ்சு லட்சம் தானா அப்படின்ட்டு. ஏண்டா அவனே ஒரு டுபாக்கூர் பேசினவன் ராஜிங்கிறவன், அவனுக்கு ஒன்று தெரியாம உளறிட்டு போயிட்டான். அவனுக்கு மன்னிப்பும் கட்டி விட்டு போயிட்டார். அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்களே சுய அரிப்புக்கு. சுய இன்பம் காண்றதை விட மோசமான மனநிலை இது வந்து மோசமான மனநிலை. இந்த மனநிலேருந்து இந்த வயசுக்கு அப்புறம் இருக்கவே கூடாது. சொல்லப்போனால் பிஸ்மி ஒரு மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு தகப்ப ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரிஞ்சுக்கணும். விஜயை பற்றி பேசக்கூடிய விஜய் பிஸ்மியாக இருக்க நம்ம விஜய் பிடிக்க பிடிக்கின்ற விஷயம், அதையும் தாண்டி ஒரு வரமுறை இருக்குது பேசுகிறதுக்கு. நீங்கள் பேசுகிறது விஜயை கேட்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் கேட்டுருவாரா? உதயநிதி ஸ்டாலினுடைய திரைப்படத்தினுடைய தயாரிப்பில் த்ரிஷா நடிக்கவே இல்லையா இந்த படத்துலையும்? ஆ அவர் அவரை பற்றி கேட்க வேண்டியது ஏன் கேட்கல? வியூஸ் பக்க பிச்சை, வியூஸ் பிச்சை கலையுது, பிச்சை பிச்சைக்காரத்தனமாக. இந்த இது இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மானங்கெட்ட ஜென்மங்கள் இது எல்லாமே அப்படி தான். த்ரிஷா வச்சு பேசிட்டு வியூஸ் பிச்சை கலைஞ்சாங்க தெரியுமா? முழுக்க முழுக்க எடப்பாடி அசிங்கப்படுத்த போகிறேன், நாங்கள் எடப்பாடி முகத்தில் கிழிக்க போகிறேன்ட்டு. அங்கே ஒரு பெண் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அதை சார்ந்து எத்தனை சொந்தங்கள் இருக்குது. யோசிச்சு பாருங்க, மனநிலை யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒருத்தன் பேசி விட்டு போயிட்டானே, அவங்க அது அவங்க எப்படி சமாளிப்பாங்க அந்த மனநிலையிலிருந்து? நினச்சே பார்க்க முடியும் நமக்கு வந்து அந்த வார்த்தை சொல்கிறதுக்கே நமக்கு வாய் நாக்கு கூசுது. அப்படி பேசி விட்டு போயிட்டாரு, அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க மானக்கண்ட ஜென்மங்களா. கயிற்றுல போய் தொங்குங்க.